குரு பகவான் இதுவரை மேஷ ராசிக்கு இரண்டாம் பாவத்தில் இருந்தார். இப்போ இரண்டாம் பாவத்திலிருந்து மூணாம் பாவத்திற்கு மாறுறார். அவருடைய பார்வை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல அவருடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய சமசப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தை பார்க்குது. அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்தை வந்து இன்னொரு முக்கியமானது என்னன்னா, உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய தந்தையார் எல்லாரையும் குறிக்கிறதுனால முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். 2025 முக்கியமான ஒரு பயிற்சி நடக்குதுங்க. அது குரு பகவானினுடைய பயிற்சி. மே மாதம் 11ஆம் தேதி குரு பயிற்சி நடக்குதுங்க, மத்தியானம் 1:28க்கு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சிங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை விட எந்த இடத்த பார்க்கிறாரோ அதற்கு தான் நன்மைகளை கொஞ்சம் அதிகமாகவே தருவார். குரு இருக்கிற இடம் கெடுப்பாரு, பார்க்கிற இடத்துக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அது என்னங்க குரு பார்வை ரொம்ப முக்கியம், குரு பார்வை எதற்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இங்க மாட்டிட்டு இருக்கீங்க, ஒரு பேரும் கஷ்டம், அதிகப்படியான ஒரு சுமையை உங்களுக்கு தருது. அந்த சமயத்துல எல்லாருமே உங்க கூட இருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட இருக்கலாம். எல்லாரும் பக்கத்துல இருந்தாலும் கூட உங்களுடைய கஷ்டத்திற்கு அவங்களால ஒரு உதவி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு அவங்க இருக்காங்க. உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கலாம், ஆனா அதற்கு சூழ்நிலை அவங்களுக்கு ஒத்துழைக்காம போயிடும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த சமயத்துல திடீர்னு உங்களுக்கு ரொம்ப வேண்டிய சகாயம் செய்யக்கூடிய ஒரு முக்கியஸ்தர் உங்களுக்கு ஃபோன் பண்றார். உங்க சூழ்நிலையை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களை அவர் அப்படி பார்க்கிறார், உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்க்கிறார். அப்படி உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்த்து அவர் கஷ்டமாக அதை உணர்ந்து அதை உடனே நிவர்த்தி செய்கிறார் ஒரு ஃபோனில் அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஒரு டிராமாட்டிக்கான ஒரு மாற்றங்கள் வரும். அதுதான் குரு பகவானினுடைய பார்வை. அந்த குரு பகவான் பார்வை அப்படிங்கிறது எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை அப்படியே மாத்திடுவாருங்க. குரு பகவானினுடைய பார்வை ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னாங்க, ஒவ்வொரு விதமான பாவத்தை குறிக்கக்கூடியது.
முதல்ல பாவம் காலபுருஷ தத்துவத்தினுடைய ஜென்மஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய தலை, நம்மளுடைய சுய கௌரவம், நம்மளுடைய நம்பிக்கையை குறிக்கக்கூடியது. நம்மளுடைய இரண்டாம் பாவங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. மூணாம் பாவம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. நாலாம் பாவம் அப்படிங்கிறது மாத்ருஸ்தானம், சொந்த வீடு, வசதி, வாகனம், சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம். ஐந்தாம் பாவம்ங்கிறது புத்திரஸ்தானம், புத்திரன் குழந்தைகளை தரக்கூடியது. அதே போல பூர்வ புண்ணியங்களை தரக்கூடியது, தெய்வ வழிபாடுகளை தரக்கூடியது. அதே போல ஆறாம் பாவம்ங்கிறது நமக்கு தரக்கூடிய நோய் நொடிகளை குறிக்கக்கூடியது, எதிரிகளை குறிக்கக்கூடியது. அதே போல நம் ஏற்படக்கூடிய கடனை உருவாக்கக்கூடியது ஆறாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். ஏழாம் பாவம் நம்மளுடைய வாழ்க்கை துணைவர், கூட்டு தொழில், கூட்டாளிகளை சொல்லக்கூடியது. எட்டாம் பாவம் மன கஷ்டத்தை தரக்கூடியது, தேவையற்ற மாற்றங்களை உருவாக்கக்கூடியது ஆயுள் ஸ்தானம். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், உங்களுடைய தந்தையாரை கொடுக்கக்கூடிய பித்ருஸ்தானம் அப்படின்னு பேரு. பத்தாம் பாவம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேரு. 11ஆம் பாவம் லாபஸ்தானம். 12ஆம் பாவம் விரயஸ்தானம். அதே போல வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஸ்தானமும் 12. அப்போ இதுல எல்லா விதமான ஸ்தானங்களிலும் நல்லவைகளும் இருக்கு, கெடுவைகளும் அதுல கலந்தாப்புல தான் இருக்கு. அப்போ குரு பகவான் பார்க்கும்போது நல்ல ஸ்தானமாக இருந்தால் நல்லதை அதிகமா செய்வாரு. கெட்ட ஸ்தானத்தை பார்த்தாருன்னா அந்த கெடு பலன்களை கம்மியாக குறைப்பாரு. அந்த கெடு பலனை தவிர்த்து நல்ல பலனையும் உங்களுக்கு தருவார். மன வலிமைகள் அதிகம் கொண்ட மேஷராசியாகிய உங்களுக்கு குரு பகவானினுடைய மாற்றம் எப்படி இருக்குங்கிறத தெளிவா கேளுங்க. குரு பகவான் இதுவரை மேஷ ராசிக்கு இரண்டாம் பாவத்துல இருந்தாரு. இப்ப இரண்டாம் பாவத்திலிருந்து மூணாம் பாவத்திற்கு மாறுறார். மூணாம் பாவம் அப்படிங்கிறது தைரியஸ்தானம், அதே போல சகோதரஸ்தானம், உங்களுடைய வீரியங்கள், உங்களுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஸ்தானமாக அமைவது மூன்றாம் பாவம். பொதுவாகவே குரு பகவான் எந்த பாவத்துல இருக்காரோ அந்த பாவத்திற்கான பலனை கொஞ்சம் குறைவாகத்தான் கொடுப்பாரு. அதே மாதிரி அவர் எந்த இடத்தை பார்வைக்கு செய்கிறாரோ அந்த இடத்திற்கான பலனை அதிகமாக நல்ல பலனை வழங்குவார் குரு பகவான். அதுதான் குரு பகவானினுடைய மிக மிக முக்கியமான சாராம்சம். அப்போ குரு பகவான் இப்போ மூணாம் பாவத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. சில மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லாத இடத்திற்கான மாற்றங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்துது. அந்த மாதிரி சமயத்தில் என்ன செய்யணுங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். முதல்ல இதனால என்னென்ன விஷயம்தான் உங்களுக்கு நல்ல விஷயம் அப்படிங்கிறத முதல்ல சொல்கிறேன். இந்த முதல் விஷயம், இந்த புதிய மாற்றங்கள் உங்களுக்கு நடைபெறும். ஒரே கஷ்டத்தையே மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது மாறும். இப்போ மூணாம் இடத்திற்கு வருவது மட்டும் இல்லை, அவருடைய பார்வை வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல அவருடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய சமசப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தை பார்க்குது. கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடிய இடம். அந்த வாழ்க்கை துணைவரை குரு பகவானுடைய அஞ்சாம் பார்வை பார்க்குது. இதனுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், அப்புறம் திருமணம் ஏற்கனவே ஆனவங்களுக்கு நல்லபடியான அவங்களுக்கு ஒரு அந்யோன்ய பாவங்கள் ஏற்படுவது, ஏற்கனவே திருமணமாகி விலகி இருக்கிறாங்க அவங்களுக்கு மறுமணத்திற்கான வாய்ப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளையும் இப்போ அந்த குரு பகவானுடைய அஞ்சாம் பார்வை உங்கள் கலத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால ஏற்படுது. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை குருவினுடைய பார்வை வழங்குது. அப்புறம் மேற்கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய சமசப்தம பார்வை மேஷராசியினுடைய ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறாரு. இந்த ஒன்பதாம் பாவம்ங்கிறது என்னென்ன அமைப்புகள்லாம் ரொம்ப முக்கிய ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பாக்கியஸ்தானம் அப்படின்னு பேரு. அதே போல உங்களுடைய தந்தையாரை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்பதாம் இடங்கிறது ஆராய்ச்சி கல்வி. ஒரு விஷயத்துல ஆழ்ந்த அனுபவம் வேணும், ஒரு விஷயத்த கஷடர நாம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா அந்த இடத்துல ஒன்பதாம் பாவம் நல்ல வலிமையா இருக்கணும். அதனால அந்த இடத்த குரு பகவான் அவருடைய சமசப்தம பார்வையினால பார்க்கறதுனால உங்களுக்கு ஜீவனம், அதாவது உங்களுடைய முக்கியமான விஷயங்கள் வலிமையாகும். ஒரு படிப்பு படிச்சா உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், இந்த வேலை பார்த்துட்டு இருக்கிற நான் இந்த படிப்பை நான் படிக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கோர்ஸை நான் படிக்கணும், ஒரு 6 மாதம் வேலையிலேருந்து கொஞ்சம் வேலை செய்யாமல் இந்த கோர்ஸை படித்தா எனக்கு இன்னும் நல்லது, அதனால் இப்போ நான் அந்த கோர்ஸ் படிக்கலாமா அப்படின்லாம் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி கோர்ஸை இப்போ நீங்கள் படிச்சீங்கன்னா நல்லதாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்பையும் இந்த குரு பகவானுடைய பார்வை ஏற்படுத்துதுங்க. அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்தை வந்து இன்னொரு முக்கியமானது என்னன்னா உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய தந்தையார் எல்லாரையும் குறிக்கிறதுனால உங்க அம்மா, உங்களுடைய அப்பா அம்மா சொத்து உங்களுக்கு வந்து சேர்வதில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அவைகளெல்லாம் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி பெரியவங்களுடைய சொத்து உங்களுக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்பையும் இது உருவாக்கும். ஒன்பதாம் பாவத்தை குரு பகவான் சமசப்தமமான பார்வையில பார்க்கறது. அப்புறம் உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பகவானினுடைய 9ஆம் பார்வை பார்க்குது. லாபஸ்தானம் அப்படிங்கிறது 11ஆம் பாவம். இந்த 11ஆம் பாவத்தை குரு பகவான் வந்து 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய லாபம் உயரும். ஒரு சிறிய வகையான முதலீடு செஞ்சு பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கும். கொஞ்சமாக தான் முதலீடு செய்வீங்க, ஆனால் அதன் மூலமாக வரக்கூடிய லாபம் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய லாபத்தை அவருடைய பார்வை ஏற்படுத்தும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதே மாதிரி 3ஆம் பாவத்துல குரு வர்றதுனால எதுலலாம் நீங்க கவனமா இருக்கணும்னா, சகோதரர் சகோதரிகள் அவங்க கிட்டலாம் நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஆட்கள், வேலையாள், உங்களுக்கு ஒரு கீழே வேலை செய்யறவங்க, உங்களுடைய கீழே அதிகாரிங்க, அவங்க கிட்டலாம் பேச்சுவார்த்தை, அவங்க கிட்டலாம் ஒரு உறவு முறை பழகுறதுலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு சிறிய பிரச்சனை பெரிய பூதாகரமாக ஆவதற்கான வாய்ப்பை அது ஏற்படுத்தலாம். அப்புறம் முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா மன சோர்வு ஏற்படும். 3ஆம் பாவம் மனதிற்கான ஒரு ஸ்தானம். அதனால மன சோர்வு அப்படிங்கிறது ஏற்படும். ஆனால் குரு பகவான் அந்த இடத்துல உட்கார்றதுனால இந்த மாதிரி சமயத்துலலாம் நீங்க என்ன செய்யணுங்கிறதையும் நான் சொல்றேன். குரு பகவானை வந்து வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமையில அவருக்கு நெய் தீபம் ஏத்துங்க, அன்னதானம் செய்யுங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். முக்கியமாக நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, வியாழக்கிழமையில காலை 6லேருந்து 7 மணி வரை இந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானினுடைய ஒரு ஓரை அப்படின்னு பேரு, குரு ஹோரை அப்படின்னு பேரு. அந்த சமயத்துல 6லேருந்து 7 மணி வரை இருக்கக்கூடிய காலத்துல ஒரு மௌன விரதத்தை எடுங்க. ஏன்னா உங்களுடைய 3ஆம் பாவத்துல வாக்குஸ்தானத்திலிருந்து அவர் மாறுறதுனால வாக்குல குரு பகவான் ரொம்ப முக்கியமா இருக்கணும். அப்பதான் உங்களுடைய பேச்சு நல்லா இருக்கும். அல்லது நீங்கள் பேசக்கூடிய விஷயத்த உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்க தவறா புரிஞ்சிக்கக்கூடிய அமைப்பை அது உருவாக்கலாம். அதனால உங்களுடைய பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கிறதுக்காக உங்களுடைய பேச்சை 1 மணி நேரம் குரு பகவானுக்குன்னு விட்டு கொடுங்க. அதனால வியாழக்கிழமை காலை 6லேருந்து 7 மணி வரை 1 மணி நேரம் நீங்கள் முடிந்தால் மௌன விரதம் எடுத்து வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி விநாயகர் பெருமான சங்கடஹர சதுர்த்தியில கும்பிட்டு வாங்க, அமோக பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமஹ.